மே 22 வரலாற்றில் இன்று. 1906இல் ரைட் சகோதரர்களின் பறக்கும் இயந்திரம் காப்புரிமை பெற்றது. 1949 அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்ட பின்னர் மேற்கு ஜெர்மனி முறையாக நடைமுறைக்கு வந்தது. மே 22 உயிரியல் பன்முகத்தன்மை தினமாக மற்றும் பூமி தினமாக கொண்டாடப்படுகிறது. 1963இல் இந்தியாவின் முதல் கிளைடர் ரோஹிணி புறப்பட்டது. 1992இல் இந்தியா தனது அக்னி ராக்கெட்டை ஏவியது. 1900 அசோசியேட் பிரஸ் நிறுவனம் நியூயார்க்கில் ஆரம்பிக்கப்பட்டது. 1939இல் இரண்டாம் உலகப் போர் ஜெர்மனி மற்றும் இத்தாலி இடையே பேக்ட் ஆஃப் ஸ்டீல் இரும்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. 1943இல் ஜோசப் ஸ்டாலின் கம்யூனிஸ்ட் இன்டர்நேஷனல் பொது உடைமை அனைத்துலகத்தை கலைத்தார். 1900 விண்டோஸ் 3.0 வெளியிடப்பட்டது. 2009 முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இரண்டாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற தினம் இன்று.